भैरवरुद्राय महारुद्राय कालरुद्राय कल्पान्तरुद्राय वीररुद्राय रुद्ररुद्राय घोररुद्राय अघोररुद्राय मार्ताण्डरुद्राय अण्डरुद्राय ब्रह्माण्डरुद्राय चण्डरुद्राय प्रचण्डरुद्राय दण्डरुद्राय शूलरुद्राय वीररुद्राय भवरुद्राय भीमरुद्राय अतलरुद्राय वितलरुद्राय सुतलरुद्राय महातलरुद्राय सचातलरुद्राय तलातलरुद्राय पातालरुद्राय नमो नमः। हर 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 महादेव।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது வங்காளத்தில் மேற்கு வங்காளத்தில் இருந்த சக்தி பீடங்களை தரிசனம் செய்தோம். மீண்டும் நாம் தமிழகத்தில் உள்ள திருக்கோயிலை தரிசிக்க நமது தெய்வீக பயணத்தை தொடங்கலாம். தமிழ்நாடு திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோயிலில் அமைந்துள்ளது சங்கரநயினார் கோவில். இந்த கோயிலின் இறைவன் சங்கரலிங்க சுவாமி, இறைவி கோமதி அம்மன் என்ற ஆவுடையம்மன். உக்ரபாண்டியன் என்னும் மன்னனால் கட்டப்பட்ட இந்த கோயிலின் தொன்மை கிபி ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று நம்பப்படுகின்றது. இக்கோயிலில் ஆடி தபசு விழா ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. கோமதி அம்மன் சிவனை வேண்டி ஊசி முனை மேலிருந்து தவம் செய்யும் யோகினி சங்கன் பதுமன் என்ற இரு நாக மன்னர்களிடையே சண்டை மூண்டது. சங்கன் தன் கடவுளான சிவனே அதிக ஆற்றல் உள்ளவர் என்றும், பதுமன் தன் விருப்ப கடவுளான திருமாலே அதிக ஆற்றல் உடையவர் என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இருவரும் அம்மனிடம் சென்று முறையிட்டார்கள். சங்கம் பதுமனின்றி மட்டுமின்றி இறைவனின் முழு வடிவத்தை உலக மக்கள் உணர வேண்டும் என அம்மனின் சிவனிடம் வேண்ட, அம்மனின் வேண்டுகோளுக்கிணங்க சிவன் சங்கர நாராயணராக, அதாவது சங்கரன் மற்றும் நாராயணன் இருவரும் சேர்ந்து காட்சியளித்தார்கள். கடவுளர் இருவருமே சமம் என்றும் அன்பினாலும் தியாகத்தாலும் மட்டுமே இவர்களை அடைய முடியும் என்றும் சிவனும் திருமாலும் இணைந்த சங்கர நாராயணர் தோற்றத்தால் உணர்த்தப்பட்டது. நாகர் இருவரும் இறைவனை வழிபட்டு கோமதி அம்மனுடன் தங்கினர். நாகங்கள் அம்மனுடன் குடியிருப்பதால் இந்த தேவியை வணங்குவதன் மூலம் பயத்தை போக்கலாம். இங்கு உள்ள புற்றுமண் மிகவும் பிரசித்தி பெற்றது. புற்றுமண்ணை நெற்றில் திருநீராக எண்ணி பக்தியுடன் பக்தர்கள் இட்டுக் கொள்வார்கள். பாம்பாட்டி சித்தர் இவ்வூரிலேயே வாழ்ந்து தேவியின் மகிமைகளை உலகறியச் செய்தார். இவரது சமாதியும் கோயிலுக்கு அருகேயே அமைந்திருக்கின்றது. இந்த தலம் தென்பாண்டி நாட்டின் பஞ்சபூத ஸ்தலங்களில் பிருத்வி தலம், அதாவது மண் தலமாகும்.
இது தவிர காவற்பறை என்ற ஒரு சிறுகதையும் உள்ளது. மணிக்கிரீவன் என்ற தேவன் பார்வதி தேவியின் சாபத்தால் பறையனாகி புன்னைவன காவலராக இருந்தார். அதனால் அவர் காப்பறையன் என்றும் காவற்பறையன் என்றும் பெயர் பெற்றார். கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாதருக்கு புன்னைவனத்திலே ஒரு பூந்தோட்டம் இருந்தது. அதற்கும் அவரே காவல். தோட்டத்தின் ஒரு பக்கம் புற்றொன்று வளர்ந்து அதை ஒரு நாள் அவர் வெட்ட அதிலிருந்து பாம்பின் வாலும் வெட்டுப்பட்டது. அப்போது அவர் புற்றின் பக்கத்தில் சிவலிங்கம் இருப்பதைக் கண்டார். அதே சமயத்தில் உக்ரபாண்டியர் அடுத்த வனத்தில் வந்திருப்பதாக அறிந்து செய்தி தெரிவிக்க ஓடினார். அந்த உக்ரபாண்டியர் இந்த ஒரு கோயிலை கட்டியிருக்கின்றார். திருநெல்வேலி மேலே பொருணையாற்றின் கரையில் உள்ள மணலூரில் அரசாண்டிருந்த உக்ரபாண்டியர் அடிக்கடி மதுரை சென்று மீனாட்சி அம்மையும் சொக்கப்பெருமானையும் வழிபாடு செய்யும் வழக்கமுடையவர். காவற்பறையன் புற்றை வெட்டி சிவலிங்கத்தை கண்ட அன்று பாண்டியருடைய யானை கொம்பினால் தரையை குத்தி கீழே விழுந்து புரண்டது. பாண்டியர் ஒன்றும் செய்ய அறியாது திகைத்திருந்த போதுதான் காவற்பறையன் ஓடி வந்து அரசரிடம் செய்தி தெரிவித்து உடன் வர அழைத்தார். உக்ரபாண்டியர் சென்று புற்றினையும் புற்றிடங்கொண்டாரையும் கூழை வாலிதனாக்கிய பாம்பினையும் கண்டார். சங்கரனார் அசரீரியாக ஆனதர பாண்டியர் காடு கெடுத்து நாடாக்கி கோவில் கட்டி சங்கரநயினார் கோயில் ஊரையும் தோற்றுவித்தார். கோயிலில் கோபுரத்தை தாண்டியதும் காவற்பறையன் திருவுருவத்தை நாம் இப்போதும் காணலாம். காவற்பறையன் அவர்களுக்கு ஊரில் தெற்கே ஒரு சிறு கோயில் இருக்கிறது. அது இருக்கும் தெரு காப்பறையன் தெரு என்று வழங்கி வந்தது. காப்பறையன் தெரு தற்போது முத்துராமலிங்கம் தெரு என்று ஆகிவிட்டது. ஆனால் காவற்பறையன் கோயில் அதே தெருவில் இன்றும் உள்ளது. நித்திய பூஜைகளும் உண்டு. சித்திரை விழா ஆரம்பமாகும் முன்பு காவற்பறையனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்திய பின்னரே பெரிய கோயிலில் கொடியேற்றம் நிகழும். சங்கரலிங்க பெருமான் திருச்சன்னதியில் செல்லும் போது பலிபீடம், கொடிமரம் இவற்றை தாண்டியவுடன் தூண்களில் உக்ரபாண்டியனையும் உமாபதி சிவாச்சாரியாரையும் காண முடியும். யானை தனது பெரிய கொம்பினால் குத்தியமையினாலே அவ்விடத்தில் உண்டாக்கியிருக்கிற ஒரு ஊர் பெருங்கோட்டூர் என்று பெயர் பெற்றது. உக்ரபாண்டியர் கோயில் பூஜைக்கு மிகுந்த நிலங்களை கொடுத்து ஒரு சித்திரை மாதத்தில் யானை மேலேறி கொண்டு தாம் இறைவனை காண காரணமாயிருந்த இடமாகிய பெருங்கோட்டூருக்கு போய் யானை பிடிமண் எடுத்த தர கொண்டு வந்து பெருந்திருவிழா நடத்தி மகிழ்ந்தார். இந்த திருவிழாவை இன்றும் நடைபெறுவதை நாம் காணலாம். தந்தையாகிய தட்சனால் அவமதிக்கப்பட்ட தாட்சாயணி அந்த யாகம் அழியுமாறு சபித்து விட்டு தட்சன் தந்த உடல் தனக்கு வேண்டாமென தட்சன் நடத்திய யாகத்தில் தீயிலே எரிந்து போகின்றாள். சிவனால் படைக்கப்பட்ட வீரபத்திரர் அந்த யாகத்தை அழித்தார். மனைவி இறந்த வருத்தத்தில் சிவன் தன் மனைவி தாட்சாயணியின் இறந்த உடலை எடுத்துக்கொண்டு ஊழி தாண்டவம் ஆடினார். இவ்வாறு அவர் ஊழி தாண்டவத்தை ஆட அதனை நிறுத்த விஷ்ணு தன் சக்கராயுதத்தால் தாட்சாயணியின் உடலை ஐம்பத்தோரு துண்டுகளாக வெட்டி வீழ்த்தினார். பிறகு அவை சக்தி படங்களாக உருவாகின. அந்த உடல் பாகங்களிலிருந்து ரத்தம் சதை பாகங்கள் தெரித்து விழுந்த பகுதிகள் உபசக்தி பீடங்கள் என்று ஆயின. அந்த வகையில் அம்பிகையின் நெற்றியின் உள்பகுதி, அதாவது குண்டலினி எழும்பி பாம்பு போல் படம் விரித்து ஆடும் பகுதியான சகசிராரம் விழுந்த பகுதிதான் சங்கரன் கோயில் அமைந்துள்ள ஸ்ரீ கோமதி அம்மன் சன்னதியாகும். ஸ்ரீ கோமதி அம்மன் கோயிலில் சங்கரன் கோயிலில் ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமி கோயில் உள்புறம் தனி கொடிமரத்துடன் தனி கோயிலாக கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. தனி நந்தி, பலிப்பீடம் ஆகியன உள்ளன. கோமதி அம்மன் கிழக்கே உருவானதாக ஸ்ரீசக்கர பீட பஞ்ச பிரம்மாசனத்தின் மேல் வலது இடை நெளிந்து வலது கையில் மலர்பானம் மற்றும் பூச்செண்டு ஏந்தியவளாக, இடது கையை பூமியை நோக்கி தளரவிட்டவளாக, இளமங்கை கோலத்தில் புன்னகை பூத்தவளாக, சர்வாலங்கார பூஷிதையாக கருணை பொங்க காட்சி தருகின்றாள். மேலும் இது தசமகா வித்யா பீடத்தில் சோடசி பீடமாகும். அன்னை சோடசி ரூபமாக ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியாக காமேஸ்வரியாக காட்சி தருகின்றாள். அன்னை நான்கு கரங்களில் பாசம் அங்குசம் வைத்துள்ள மேல் இருக்கைகளும் மற்றும் கரும்பும் வில்லும் இங்கு அரூபமாக உள்ளன. அவற்றை நாம் நம் கண்களால் காண முடியாது என்றும் தவ வலிமை பெற்ற யோகிகளால் மட்டுமே அவற்றை காண முடியும் என்றும் யாருக்கு அந்த தரிசனம் கிடைக்கப்பெறுகின்றதோ அவர்களுக்கு அஷ்டமா சித்திகளும் கைவரப்படும் என்றும் கூறப்படுகின்றது. வாருங்கள் அன்பர்களே, இப்பழைய திரு இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசனம் செய்வீர்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் பயணம் செய்யும் போது தவறாமல் இந்த திருக்கோயிலை தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Chandrachud Shivashankara Parvati Ramana ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ. ಚಂದ್ರಚೂಡ ಶಿವಶಂಕರ ಪಾರ್ವತಿ ರಮಣ ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ. ಸುಂದರತರ ಪಿನಾಗಧರ ಹರ ಸುಂದರತರ ಪಿನಾಗ ಧರ ಹರ ಗಂಗಾಧರ ಗಜ ಚರ್ಮಾಂಬರಧರ ಗಂಗಾಧರ ಗಜ ಚರ್ಮಾಂಬರಧರ ಚಂದ್ರಚೂಡ ಶಿವಶಂಕರ ಪಾರ್ವತಿ ರಮಣ ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ.
சிவபெருமான் கிருபை வேண்டும். சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும். வேறென்ன வேண்டும்? சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும். வேறென்ன வேண்டும்? சிவபெருமான் கிருபை வேண்டும். வேண்டும் வேண்டும்.
அவல பிற பொழிய வேண்டும் அதற்கு வித்தாம் அவமாயகல வேண்டும் வேறென வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும். கம முதல் பகையும் குரங்கு மனமும் செத்து ராமதாசன் உய வேண்டும் வேறென வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும் வேறென வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும் வேண்டும் வேண்டும்.
இன்றெனக்கருளி இருள் கடிந்துள்ளது. எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின்றன்மை நினைப்பற நினைந்தே நியலால் பெரிதுமற்றின்மை சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் திருப்பெரும் துறை உரை சிவனே. சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய் திருப்பெரும் துறை உரை சிவனே. ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை ஒன்று அல்லை அன்றி ஒன்றில்லை.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.